நல்ல அவருடையினால் இன்னும் ஓரிரு தினங்களிலே அப்படிப்பட்ட புனித மிகு ரமணான் நம்மை வந்து அடைய இருக்கிறது ரமணான் மாதம் வந்துவிட்டது என்றால் நம்முடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும் இல்லையா பள்ளிவாசலேருந்து அவருடைய அலுவலகங்கள் வணிக வளாகங்கள் இல்லங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்துக்குள்ளாகும் அலமது இல்லா அது வரவேற்கத்தக்க மாற்றம் தான் அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை நோன்பு அப்படிப்பட்டது ஒரு தர்பியாக ஒரு பயிற்சியை நமக்கு வழங்குகிறது ஆனால் அந்த நோன்பு எதற்காக ரமலான் மாதத்திலே வந்துவிட்டது என்றால் அது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் ஒரு விழாக்காரம் அது விழாவாக கொண்டாடப்படைய காலம்தான் ஏனென்றால் நபிகள் பெருமானா சொன்னார்களா ரமணானிலே சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன சொன்னார்கள் அப்படிப்பட்டதற்கு காலம் ஒரு பொன்னான காலம் தான் எந்த விதமான சந்தேகமும் இல்லை ரமலான் மாதம்தான் அல்லாவுடைய மகப்பெருத்தை மன்னிப்பு பெறுவதற்கான மிக உகந்த காலம் அல்லாஹ் மகனத்தில் ஒவ்வொரு நாளும் தன் அடியானுக்கு பாவ போய் வழங்குவதற்கு தயாராக இருந்தாலும் கூட ரமணான் மாதத்திலே பிரத்யோகமாக அல்லாஹ் உத்தரா தன் அடியான் மீது கருணை முடிகின்றான் எந்த அளவிற்கு ஒரு முறை நபிகள் பெருமானா சொன்னது குறிப்பிட்ட மெம்பிரணே ஏறிக்கொண்டிருக்க பொழுது அல்ல இறங்கி கொண்டிருக்கும் பொழுது மூன்று முறை ஆமீன் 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 என்று சொல்கிறார்

அவர் மீது அல்லாவின் சாபம் உண்டாவதாக ரமணா மாதம் கிடைச்சிது உணவு போலாம் வைக்கிறார் தவிரலாம் தொடருகிறார் என்ன செய்கிறார் ஆனால் அல்லாவுடைய மகப்புறத்து கிடைக்கல அல்லாவுடைய மன்னிப்பு கிடைக்கலன்னா அல்லாஹைய சாபம் அவர் மீது உண்டாவதாக துவாசித்தது யார் மிளக்குகளில் தலைவர் திவரே நிலை சொல்லாம் சொன்னது யாரு சாதாரண மனிதர் அல்ல நபிமார்களுக்கு எல்லாம் தலைவர் நபிகள் பெருமானா சொல்லலாம் சொல்வார் ஆக நம்ம பிளான் பண்ணணும் நாம் திட்டமிட வேண்டும் ஒவ்வொரு வருடமும் ரமணானிலே நாம் நம்புவைக்கிறோம் பகலியை வசித்திருக்கிறோம் தாகித்திருக்கிறோம் இச்சைகளை அடக்கி கொண்டிருக்கிறோம் இரவிலே வழக்கத்திற்கு மாறாக மணிக்கணக்கிலே விழித்தென்று வணங்குகிறோம் அதிகமாக தராவிக தொடுகிறோம் தஹ்ஜத்து தொடுகிறோம் அதிக அதிகமாக குரான் ஷெரீப்பை ஓதுகிறோம் அதிக அதிகமாக தான தர்மங்களை வழங்குகிறோம் ஆனால் ரமணான் உழுதி ஷவான் பெணும் அப்படின்னா பேக் டு ஸ்கொயர் திரும்பி பழதி வாய் மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி இது எப்படி பாசிபிள் இருக்குது கொஞ்சம் யோசித்து அரபியிலே ஒரு பழமொழி அசோபும் மதுர சத்துவம் நோன்பு ஒரு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு எதிர்காக நம்ம குழந்தைங்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் பார்த்து பார்த்து சேர்ப்போம் ஆனால் பிள்ளை அஞ்சாம் கிளாஸ் முடித்த பிறகும் அந்த பிள்ளை ஏபிசி தெரியவில்லை ஆனால் தெரியவில்லை தான் அந்த ஸ்கூலை போய் நம்ம திருப்பி போய் சேப்போவான் கோடாரி எங்கேயும் ஆனாகிவோம் குழந்தை இடத்துல பிரச்சனையா ஆசிரியர் இடத்துல பிரச்சனையா இல்லை ஸ்கூலே பிரச்சனையா கண்ணியத்துக்கூட நாம் ஒவ்வொருவரும் நமக்கு விவரம் தெரிந்த நாள் வந்து நோன் வச்சிட்ருக்கோம் இல்லையா ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அப்படி என்றால் அந்த நோன் கொண்ட இடத்துல எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும்

நாம் ரமலானை வணங்குகிறோமா இல்லை ரமலானை கொடுத்து அல்லாஹை வணங்குகிறோம் புரியுதா அல்லாஹ் எல்லா நான் ரமலான் மட்டும் இருக்கிறானா அல்லாஹ் சுபாரமுத்தாலா என்று விளைத்திருக்கக்கூடியவன் நெத்திய ஜீவன் உலகத்தில் எல்லாம் அழிந்தாலும் அல்லாஹ் மட்டும் நினைத்திருப்பான் அந்த அல்லாஹ் வணங்குவதாக இருந்தால் ரமலானில் மட்டும் வணங்க மாட்டோம் செய்வோம் வாழ்நாள் முழுவதும் வணங்கி கொண்டிருப்போம் ரமலானில் நாங்கள் போய் பேச மாட்டோம் ரமலானிலே ஏமாற்ற மாட்டோம் ரமலானிலே அளவை நீதி மொசடி செய்ய மாட்டோம் ரமநானில் ஆபாசமான அறிவுல இருக்கத்தக்க காரியங்களை பார்க்க மாட்டோம் இப்போ மற்றெல்லாம் பார்க்கறதுக்கு லைசென்ஸ் கொடுக்கப்படுகிறதா ரமலான் ஒரு பயிற்சி ஸ்கான் அதனால் நோன்பிக்கென்று ஒரு சிறப்பு அந்த திஸ்ல மாஸ் மாணத்தை கொடுத்துருக்கிறான் ஆடுமொழியை மகன் செய்யக்கூடிய ஆடுமொழியை பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் ஒன்றுக்கு பத்து மடங்காக எழுநூறு மடங்கு வரை அல்ல கூலித்திருக்கிறான் சொல்வதாக இல்ல நோன்பை தவிர கூலி அந்த நோன்பு எனக்குரியது அல்லஹ் பாசிபி அதற்கு நானே நேரடியாக அன்லிமிட்டடா கூலி சொல்றான் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயெல்லாம் இந்த பை ஒன் டென் ஒன் ஃப்ரீயெல்லாம் டென்னில் ஃப்ரீயெலாம் இந்த ஃபெஸ்டிவல் சீசன் கடையில் போனீங்கன்னா ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ரெண்டு வாங்கினா நாலு இலவசம் அல்லா சொல்றா நான் அன்லிமிட்டெட் நன்மைகளை நான் உங்களுக்கு தருகிறேன் ஒன்றுக்கு பத்து மிடங்கள்ல எழுநூறு மிடங்கள் இல்லை அதற்கும் அதிகமாக நான் தருகிறேன் கணியத்துக்குரிய அப்படி என்றால் அந்த ரமணான் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆக்கி இருக்க வேண்டும் என்று யோசித்து நம்முடைய ஒரு நாகரீகத்திலே புலம்போட்டவர்களாக ஆக்கி இருக்க வேண்டும் உலகத்தில் எத்தனை நாகரீகங்களை நான் பார்க்கணும் சிவிலைசேஷன்ஸ் அந்த சிவிலைசேஷன்ஸ்லாம் எங்கே உருவாச்சும் தெரியுமா ஆற்றங்கரைகளே உருவாகும் இல்லையா சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும் நைல் நாகரிகமாக இருக்கட்டும் மஞ்சள் ஆற்று நாகரிகமாக இருக்கட்டும் யூப்ரட்டைஸ் நாகரிகமாக இருக்கட்டும் இப்படி நீ உலகத்தில் எந்த ஒரு சிவிலைசுகள் இருக்கணும்னா எங்கே இருக்கும் ஆற்றங்கரைகள் ஆற்றங்கரை தான் செழிப்பா இருக்கும் வடமாக இருக்கும் மக்கள் வந்து வளத்தோடு வாழ்வார்கள் ஆனால் இஸ்லாமிய நாகரீகம் ஆறுகளே இல்லாத பூமி சவுதி அரேபியாவில் ஆறு ஓடுதா மக்காவிலே வளிநாடு ஆறு ஓடுறா வரண்ட பூமி ஆனால் அந்த பாலைவன பூமியிலிருந்து இஸ்லாமிய நாகரிக பிறந்தது என்றால் அங்கே வகி என்று ஆறு ஓடியது அல்லாஹுடைய அரசியிலிருந்து இந்த உலகத்திற்கு நபிகள் பெருமான அசலாத மூலமாக வகை என்ற ஆறு ஓடியது குரார் என்ற ஜீவநதி ஓடியது அது மிகப்பெரிய இதுவரைக்கும் உலகத்திலே எந்த நாகரிகத்தும் இல்லாத மிகச்சிறந்த நாகரிகத்தை அந்த மனித தோற்று வைத்தது அந்த நாகரிகத்துடைய வாரிசுகளாக இருக்கிறோம் ஆனால் அந்த வட்டாத ஜீவநதி இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த நதியிலிருந்து நாம் எந்த பயனும் பெறவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் நஷ்டம் அந்த நதிக்கல்ல நஷ்டம் அந்த வகிக்கல்ல யார் நாம் தான் நஷ்டவாதிகள் ரமணான் வந்து விட்டதுன்னா நமக்கு குரானியாகவும் வருகிறது இல்லையா ரமணா வந்து குராணி அதிகம் அதிகமாக உதவும் அல்ல என்ன சொன்னான் தெரியுமா குரானை இறைக்கியதற்கான ஓகே ஷஹரு ரமதான் நல்லது ஒன்று சில பேர் குரான் ரமலான் மாதம் எத்தகை இருந்தால் அந்த மாதத்திலே தான் குரானை இறைக்கிறோம் குதல் நின்ஸ் அது மனிதர் எல்லோருக்கும் இடையே காட்டக்கூடியது வையநாத்தின் ஹுதாவல் புருக்கான் நன்மையையும் தீமையையும் பிரித்தெறிவிக்கக்கூடிய ஒரு உரைகள் சொல்லிட்டு அல்லாத்தான் எனவே எவர் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்புணர் கட்டும் உரள குரான அல்லாத்தில் மொஹரம் தான் வச்சுங்க மொஹரம் தான் நொம்ப மாதமாயிருக்கும் குரான் இறக்கப்பட்டதன் காரணமாக தாண்டபானுக்கு சிறப்பு என்றால் குரான் தான் இறுதி வேதம் மனிதருக்கு நேர்மடி காட்டக்கூடிய வேதம் நன்மையும் தீமையும் பெருத்தரிக்கூடிய வேதம் நம்மை அறியாமல் இருந்து நேர்மணி என்று வெளிச்சத்திற்கு பக்கம் என்று செல்லக்கூடிய வேதம் நரகத்திலிருந்து காப்பாற்றி சோழத்தின் பக்கம் கைப்பிடித்து அழைத்து செல்லக்கூடிய அந்த வேதம் ஆனால் அந்த வேதத்தை கூட ஓதுவதை சடங்காக மாற்றிவிட்டோம் கொஞ்சம் ஒவ்வொரு ஒருத்தருடைய நெஞ்சிலே கை வைத்து பாருங்கள் இந்த குறாணி மீது நம்பிக்கை கொண்டாத வரை ஒருவன் முஸ்லீமாக முடியாது நம்பிக்கை என்பது பெயரளவிலே இது அல்லாவுடைய என்று நம்பினால் மட்டும் போதாது நீங்கள் லா மீம் என்று உதவியும் முப்பது கண்மை கிடைச்சிடும் கண்டிப்பாக கிடைக்கும் ரசூல்லா சொன்னாங்க அலிப்புன் ஹருப்புன் லாமுன் ஹருப்புன் மீமுன் ஹருப்பு ஒரு எழுத்து லாமுர் எழுத்து மீம் ஒரு எழுத்து முப்பது கண்மை கிடைச்சிடும் இந்த நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக அல்லாஹ் குரான் இறக்கினான் அல்லாஹ் அந்த குரான் தெரியுமா இந்த மக்களை இருளிலிருந்து வெளியேற்றி வெளிச்சிற்பக்கம் கொள்வதற்காக குரானை அப்படிப்பட்ட குரான் இறக்கப்பட்ட இந்த ரமணா மாதம் குரான் என்ற அந்த ஜீவநதியிலிருந்து நாம் நன்மைகளை பெற வேண்டும் என்றால் குரான் விளங்கி ஓத வேண்டும் அந்த குரானுடைய அடிப்படையிலே நபிகள் திருமணா சொன்னால் சொல்லும் சத்தீசாபாக்களும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஆனால் இன்றைக்கு ஓதுவது ஒரு சடங்காக மாறிவிட்டது அதுக்கு கிடைக்கும் ஓதுறதுக்கு நன்மை கிடைக்கும் குரானுக்கு மட்டும்தான் பொருள் தெரியாமல் போதுனா கூட நன்மைகளுக்கு வேற எதுவும் கிடைக்காது இல்லையா ஆனால் குரான் மிகப்பெரிய நன்மை நம்மை அழைத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறது அல்லாஹையதாயப்படக்கூடிய திருப்பரத்திற்கு அந்த குரானம் வழிகாட்ட தயாராக இருக்கிறது அல்லாவுடைய மன்னிப்பின் பெக்கம் ஆகக்கூடிய அந்த வாழ்க்கையின் பெக்கம் இந்த குரான் நமக்கு அழைத்து செல்ல தயாராக இருக்கிறது அதற்கான ஒரு ட்ரைனிங் பீரியட் தான் பயிற்சிக்காலம் தான் இந்த நோன்பு உண்டு அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் பார்த்துக்கொண்டிருக்கிற அந்த உணர்வை இந்த நோன்பு நமக்கு அதுக்கு நம்ம குரான விளக்கம் நமக்கு அமல்கள் ஞாபகத்துக்கு போகிறது அமல்கள் பலனிலே என்றால் ஈமான் இருக்க வேண்டும் நம்பிக்கை இருக்க வேண்டும் அந்த நம்பிக்கைக்கு அது அந்த நம்பிக்கை பற்றி எல்பு நமக்கு இருக்கணும் அல்லாவத்தலா திருக்குறான ஆரம்ப அத்தியாயத்தில் சூரத் குதல்லில் முத்தக்கையின் இந்த குரானை பற்றி சொல்லும் பொழுது இந்த குரான் நேர்வழி காட்டும் சொல்கிறான் அல்ல நோன்பு பற்றி சொல்றான் இல்லை அல்லக்கும் தத்தக்கும் அந்த தக்குவா வரணும்னா நீங்கள் நோன்பு வைக்கணும்னு சொல்கிறான் தக்குவா நோன்பு வச்சா தக்குவா கிடைக்கும் அந்த தக்குவா இருந்தால் என்ன கிடைக்கும் இது எல்லாத்துக்கும் ஒரு லிங்க் இருக்குது தொடர்பு இருக்கிறதெல்லாம் சமையலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் நம்ம முத்தக்கினா அண்ணா வஞ்சனோம் அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தை சொல்லி போடுவோம் இறை அச்சமடை சொல்லி விட்டு போடுவோம் எல்லாம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறா உணவு இருக்கிறது இல்லவா அச்சம்னா என்னென்னா ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா அச்சம் பாம்பை பார்த்தா சில கச்சம் வரும் பள்ளியை பார்த்தா சில பயம் வரும் கரப்பாம்பூச்சியை பார்த்தா கூட சில பயப்படுவாங்க இல்லையா ஆனால் பாம்பு நம்ம முன்னாடி இல்லைன்னு வச்சுக்கணும் பயப்படுவோமா பாம்பை பார்த்தா அன்னைக்கு எல்லாம் எரிஞ்சு ஓடிடுவான் நான் உட்பட ஆனால் பாம்பு என்று சொன்னால் பயப்பட மாட்டோம் ஆனால் அல்லாஹ் என்று வார்த்தையை கேட்டால் பயப்படும் அல்லாவை நான் பார்க்க முடியாவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிற உணவு இருக்கிற அதுதான் தக்குவா அந்த தக்குவாவுக்கான உன்னதமான பயிற்சி தான் நோன்பு அதனால் அல்லாஹளை சொல்கிறான் பைன ஹூலி அது எனக்குரியதுன்னு சொல்லுங்கள் ஏன் தெரியுமா மற்ற எல்லா வணக்கங்களும் மற்றவங்க பார்க்க முடியும் நான் தொழுகிறேன்னா மற்றவங்க பார்க்க முடியும் நான் செக்கார்த்து கொடுக்குறேன்னா மற்றவங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்ச வச்சோம் நான் யாருக்கு கொடுக்கிறேனோ அவருக்கு தெரியாமல் கொடுக்க முடியாது நான் ஹஜ்ஜு உமரா செய்கிறேன்னா யாருக்கு தெரியாமல் செய்ய முடியாது ஆனால் நான் நோன்பு நோன்புவித்திருக்கிறேன்னா இல்லையா என்பது எனக்கும் அல்லாஹாவுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா நோன்பு வச்சு சொன்னால் நீங்கள் நம்பி உங்கள் முன்னாடி நான் சாப்பிடாம இருக்கலாம் ஆனால் நான் மறைவிலும் வெளிப்படையிலும் வெளியூரில் எங்கே இருந்தாலும் உன்னை வீட்டில் ஒரு சின்ன கூட என்ன செய்யாது சாப்பிடாது என்ன தான் பசி இருந்தாலும் என்ன தான் வெயில் என்னதான் தாக இருந்தாலும் பிரியாணி சூடாக இருந்தாலும் குளிர்ந்த வானங்கள் இருந்தாலும் அந்த இஃப்தாருடைய நேரத்துக்காக காத்துட்டு போயே அல்லா என்ன பார்த்துட்டு இருக்கிறான் யாருக்கும் தெரியாமல் நான் தண்ணீரை குடித்து விடலாம் யாருக்கும் தெரியாமல் பசியை ஆட்டிக்கொள்ளலாம் ஆனால் அப்படி செஞ்சால் இந்த நோன்பு முறிஞ்சிடும் அல்லாஹ் என்னை பார்த்துட்டுருக்கா ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் இல்லை இருபத்தி ஒன்பது முப்பது நாட்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது ஆட்டோமேட்டிக்கா அணிச்சை செயலாக அல்லாஹ் என்னை பார்த்துட்டு உணர்வை இந்த நோன்பு என்ற பயிற்சி தான் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது அந்த பயிற்சியை நான் பெறவில்லை என்றால் வழக்கம் போல திருவிழாக்களில் ஒரு திருவிழாவாக அந்த நமலால் மாறிவிடும் கணியத்துக்குரிய கொஞ்சம் யோசித்து பாருங்க அந்த தக்குவாவை பெறுவதற்கு நான் என்ன முயற்சி எடுத்திருக்கிறேன் நிர்மலா மாதத்திலே இது ஒரு மறைமுகமான பயிற்சி அல்லாஹலா ஹலால் பல விஷயங்கள் உண்ணுவதும் பருகுவதும் நேர்மையான ஹலால் இச்சைகளை தடுத்துக் கொள்வதும் அல்ல அனுமதித்த விஷயங்கள் தான் ஆனால் அதிகாலையிலிருந்து இருந்து முன்னால் இருந்து பாகு சொல்வதிலிருந்து மகருடைய பகிர்புக்கு பாங்கு செல்வது வரை ஆனால் எல்லாவற்றையும் தடுத்திருக்கு ஏன்னா அல்ல இதெல்லாம் கூடான்னு சொல்லிட்டான் இந்த டயத்தில் எனக்கு ஹலாலான ஒன்றை சாப்பிடுவதை தண்ணீர் அறிவதை இல்லையா என்னுடைய இச்சைகளை சரிந்து கொள்வது எனக்கு ஹலாலான ஒன்றை அவ்வளோ சுமாரத்தில் இந்த செயலத்தில் செய்யக்கூடாது சொன்னது ஒரே காலத்திற்காக நான் எல்லாவற்றையும் விட எல்லாவற்றை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன் ஏன்னா இது அல்லாவுடைய கட்டளை இதுக்கு மட்டும்தான் அல்லா கட்டளை இருக்கானா மற்ற நேரங்களிலே தினமும் ஐந்து வேலை வேண்டும் என்ற அல்லாவுடைய கற்றை நமக்கு ஏன் வருவதில்லை இதே அல்லாஹ் விளக்கி இருக்கிறானே அந்த ஹலால் ஹராம் நமக்கு ஞாபகம் வருவதில்லை ரமணாலையே அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிற உணர்வு ரமலான் அல்லாத நாட்களில் நமக்கு ஏன் வருவது கிடையாது காரணம் இதை பற்றி எழ்மை இல்லை அதை பற்றி நாலேஜ் இல்லை எல்லா நேரங்களும் அந்த நாலேஜை கொடுப்பது தான் அந்த உணர்வை கொடுப்பது தான் அந்த தக்குவாய் கொடுப்பது தான் இந்த நோன்புடைமிக முக்கியமான நோக்கம் கண்ணியத்துக்குரிய விடு ஆக இது ஒரு சடங்காக மாறிவிடக்கூடாது நபிகள் பெருமானா ஆசை சொன்னார்கள் சில நோன்பாடுகள் இருக்கிறார்கள் அவர் பசித்திருந்ததையும் தாயத்திருந்ததையும் தவிர வேறு எந்த பல்லனும் அவர்களுக்கு கெட்டுவது கிடையாது ஏன் தெரியுமா அவர்கள் இந்த நோன்வூச்சிலிருந்து போய் பேசினாங்க தவறான காரியங்கள் ஈடுபட்டு இருந்தாங்க இந்த நோன்பு எடுத்து எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவது அப்படிப்பட்ட நோன்பை அல்லா தலை வரும்போது நான் தாயித்து இருப்பதால் நான் கொண்டிருப்பதால் அல்லாவுக்கு என்ன பலன் நமக்கு தான் பலன் நான் பலன் பெற வேண்டும் இவ்வளவு கடினமான ஒரு ஒரு அமல் அது வீணாகிவிடக்கூடாதுரைத்த கூட ஆகிவிடக்கூடாது ரமணான் வந்துட்டு பிளான் போடுவோம் ஒரு வீட்டிலையும் இஃப்தாரு கண் இருக்கணும் சகரி கண் இருக்கணும் மற்ற நாட்களோட ரொம்ப ஒரு சீயாச்சா மற்ற நாட்களோட செலவு ஜாஸ்தியாகும் இதன் காரணமாக நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு அமல் செய்திருக்க டைம் இருக்குது ஏன் இவ்வளோ பயிற்சிகள் இருக்கக்கூடிய நாம் அந்த மாதத்தில் கொஞ்சம் ஐட்டம் கூட குறைஞ்சுக்கிறது இஃப்தா இருக்கா இருக்கணும் அவர்கள் மீது நான் அநியாயம் விரும்புறதாக நமக்கு நன் நன்மைகள் இருக்க விவரம் ஆறு இருக்கிறதோ நமக்கு ஊராணி உதவி இருக்க ஆர்வம் இருக்கிறதோ நாம் தவாத்தரா வைத்துள்ள ஆர்வம் இருக்கிறதோ அதே ஆர்வம் நம்முடைய வீட்டு பெண்களுக்கும் இருக்கிறது அந்த உரிமையும் கடமையும் அவர்களுக்கும் இருக்கிறது இல்லையா கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்துக்குள் ஆக இது ஏதோ மற்ற திருவிழாக்களை போல அல்ல மாறாக இது உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மீண்டும் நாம் ரமணானை பெறுவோமா என்பது நமக்கு நிச்சயம் இல்லை கடந்த ரமணாலே நம்மோடு இருந்தவர்கள் பலர் பல இல்லை இந்த ரமணான் மாதத்திலே தான் அல்லாஹ் சுபாஹத்துல ஒரு நபிலான வணக்கத்தை நீங்கள் செய்தால் அல்லாஹ் சுபான் பிற மாதங்களிலே ஒரு பரலான நன்மையை அல்லாஹத்துல தருகிறார் ஒரு பரலை நீங்கள் நிறைவேற்றினால் எழுபது பரலை நிறைவேற்றிய நன்மையை உங்களுக்கு தருகிறான் எந்த அளவுக்கு நாம் இதற்கு திட்டமிட வேண்டும் இந்த ரமணாவுடைய அத்தனை நன்மைகளை பெறுவதற்கான இப்போ பிளான் ஒன்று போடுங்க இந்த ரமணான் ஒரு முறையாவது குரான் ஷரீஃபை அரபியில் ஒருவதோடு சேர்த்து தர்ஜுமாவும் சேர்ந்து படிப்பேன் எனக்கு புரிஞ்ச மொழியிலோ தமிழோ ஆங்கிலமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருது இதுவாக இருக்கட்டும் எனக்கு புரிஞ்சு ஒரு முறை படிப்பேன் அதை படிச்சுட்டு வந்து தராவிங்க ஷாலா டெய்லி ஒன்று ஒன்றே கால் தூசி ஊதுவாங்க இல்லையா தராவிக்கு வருவதற்கு முன்னால் நோக்கம் என்ன ஏன்னா ஏன் ஏன் அந்த அவசரம் டெய்லி இது சுருந்தா சொல்லாத தராவித்து சொன்னாங்க தினமும் அதாவது ஒரு மாதத்துக்குள்ள கூறான அதுவரை இயக்கப்பட்ட வசனங்கள்லாம் எல்லாம் ஜிபரை முன்னால் அல்லாவுடைய கட்டளைகளை நினைவூட்டிக் கொள்வதற்காக அல்லாவுடைய கட்டளைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் குரான் ஷெரீப்பை புரிந்து கொண்டு படித்து வந்து நீங்கள் தரா விடுவார்கள் அவருடைய இனிமையை நீங்கள் உணர்வீர்கள் சாண்டாவான் அப்போ அணுக வரும் இல்லையா நரகத்தை பற்றி செல்லும்போது அணுக வரும் சொர்க்கத்தை பற்றி செல்லும்போது ஆர்வம் வரும் அல்லாவுடைய தண்டனை பற்றி செல்வது பயம் வரும் இந்த உணர்வுகளை நாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் குரானை பொருளிருந்து படி குடும்பத்தோடு முடிஞ்சால் உட்கார்ந்து படிங்க அதிகம் அதிகமாக அந்த அடுத்த ஓடிக்கொண்டே இருக்கிறோம் ஓடுகிறோம் ஓடுகிறோம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம் குறிப்பாக இஃப்தாருடைய நேரத்தில் என்றால் ஒரு நோன்பாடி தரக்கூடிய நேரத்தில் கேட்படக்கூடிய துவாவை அல்லாஹத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றுகிறார் எட்டக்கூடுகிறார் அதே போலத்தை தஹத்துடைய சகருடைய நேரத்தில் சகர்னால் அந்த பயன் இந்த பயன் எல்லா டிவிலையும் போடுவாங்க ஒரு டிவியும் பார்க்காது எவ்வளோ பெரிய அறிஞராக இருக்கட்டும் அதை நான் பின்னாடி யூடியூபில் பார்த்துக்கலாம் ஆனால் அந்த சகருடைய நேரத்தை தகச்சத்துடைய நேரத்தை நீங்கள் இழந்து விட்டிருந்தால் மீண்டும் வாழ்நாளிலே அந்த நேரம் ஒரு கிடைக்காது நிச்சயமாக கிடைக்காது இல்லையா கிடைக்குமா அந்த நேரத்தில் குறைந்தபட்சம் சகருக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை காக்காயத்தை தொழுது அல்லாட்டை அழுது சில சிலருக்கும் இரவெல்லாம் விழித்திருப்பார்கள் பகலெல்லாம் தூங்குவார்கள் அதற்கு பேர் நோன்படலாம் ரமணான் மாசத்துலாம் வேலையெல்லாம் குறைச்சிக்குவோம் ரமணான் மாதத்திலே தான் போர் நடைபெற்றது ரமணான் மாதத்திலே தான் மக்கா வெற்றி நடைபெற்றது இதுபோன்ற எத்தனையோ விஷயம் அதுக்கெல்லாம் ரமணா வந்துடுச்சு முடங்கி கிடக்கவில்லை நான் முடங்கி விடக்கூடாது நன்மைகளை வாரி வாரி பெற்றுக்கொள்வதற்காக அதிகம் அதிகமாக களத்தில் இருக்க வேண்டும் எனக்கு தெரிந்து சில இன்றைக்கு சில இஸ்லாமிய அறிகர்கள் அல்லாஹோடைய நேசர்கள் மற்ற நாட்கள் மதியம் தூங்கினா கூட ரமணான் தூக்க மாட்டாங்க ஏனென்றால் இது அதிகம் அதிகமாக நன்மைகளை பெற்ற கூடக்கூடிய மாதிரி அதிக அதிகமாக வாசிப்பார்கள் குரானை புரிந்து கொள்வதற்கான முயற்சியும் மேற்கொள்வார்கள் அதிக அதிகமாக தான நெருமை செய்வார்கள் மிக பெருமான சொல்லாதவர்கள் பற்றி ஆயுஷா சுட்டி காரணங்கள் தரும்போது ரமணான் மாசம் வந்து அரசூழல் அதிகமாக தானம் செய்வாங்க அது கடைசி பற்றாதிட்டா காற்றை விட வேகமாச்சலவு செய்வார் சொன்னாங்க ரமணானிலே நீங்கள் நேரத்து ஒதுக்கணும் எப்படி எவ்வளோ எப்போ நம்ம குரான் படிக்க போகிறோம் எப்போ வந்து இந்த சின்ன சின்ன சூறாக்கரம் போடுறோம் குரான ஓதை தெரியலைன்னா இந்த ரமண மாசு குராண போகிறோம் கற்றுக்கப்போறோம் இறுதிப்பத்திலே அந்த ரயில்வே கதை எப்படி நாம் செலவிடப் போகிறோம் இதற்கெல்லாம் என்று திட்டமிடுங்கள் இந்த ரமணான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இஸ்லாமிய நாகரீகத்தை இந்த குரானுடைய ஜீவனத்தில் இருந்து உள்ளத்திற்கு ஒரு வாய்க்காலை வெட்டி இல்லையா தண்ணீர் பாய்ச்சி இன்ஷா அல்லா புத்தா நம் உள்ளத்திலே அந்த ஹிதாயை தரக்கூடிய அந்த வடிகாலை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக அல்ல அல்லாஹான் தலா உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தினையும் ஆக்கிடுவானாக இந்த ரமணான் மாதத்திலே முழுமையான நன்மைகளை அல்லாஹத்தலா எத்தனை நன்மைகளை தீர்க்கிறானோ அத்தனை பெறக்கூடிய பாக்கியர்களுக்கு அல்லாவுத்தலா ஆக்கிடுவானாக இந்த ரமணால் மாதத்திலே அல்லாஹ் சுமான் தலா நம் அனைவரையும் ஒரு பாவங்களும் இல்லாத அந்த பட்சம் பழகரை போல் நம்மை ஆக்கிடுவானாக நானே வறுமையிலே சோனத்தில் ஐயா இருக்கக்கூடிய வாசகின் மூலமாக சோனத்தில் உழைப்பானாக ரபனா த கபில் மின்னா இன்னக்கத்தலினா என்ன கத்தீம்